ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்றைக்கி நம்ம siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் கைஸ். இங்கே வந்து முத்து வந்து மீனாவோட தம்பியை தேடி போகிறாங்க. இந்த மாதிரி அவங்க அம்மா கிட்ட இருந்து பணத்தை கொள்ளையடிச்சது எதுக்காக அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி சிட்டியோட ஆளுங்க இருக்கிற இடத்துக்கே போகிறாரு. ஆனால் அங்கே போய் பார்த்த உடனே முத்துக்கு வந்து பயங்கரமாக கோபம் வருது. இந்த மாதிரி வந்து முத்துவோட ஃப்ரெண்டை போட்டு மீனாவோட தம்பியும் சிட்டியோட ஆளுங்களும் சேர்ந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னே கோபப்பட்டு மீனாவோட தம்பியை தள்ளி விட்டுட்டு இந்த மாதிரி சிட்டியோட ஆளை போட்டு பயங்கரமாக அடிக்கிறாரு. இதை பார்த்த மீனாவோட தம்பியும் மாமா நிறுத்துங்க மாமா, என் ஃப்ரெண்டை அடிக்காதீங்க, என் ஃப்ரெண்டை அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லி பார்க்குறாரு. பட் ஆனால் முத்து கேட்காதனால திடீர்னு அவர் குறுக்க வந்து முத்துவோட சட்டையை பிடிச்சி அவங்கள விலக்கி விட்டு, என் ஃப்ரெண்டை எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ அடிப்ப, நீ என் மாமா இருந்தாலும் உன்னை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்படுறாரு. உடனே வந்து முத்து அவரோட கையை பிடிச்சி முறுக்கிட்டு, நான் சொல்லப்போனால் அவனை தேடி வரல, நான் உன்னை தேடி தான் வந்தேன், நீங்கள் பண்ண வேலைக்காக தான் அவன் அடி வாங்கிட்டு இருக்கான், உங்கள் வீட்டில் என்னடா நீ உத்தம, நீ காலேஜ் போயிட்டு இருக்க, கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு உங்கள் அம்மா நம்பிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீ பார்ட் டைம் ஜாப்லாம் பார்த்து வீட்டை காப்பாற்றுற அப்படின்னு சொல்லி அவங்க நம்பிக்கிட்டு இருக்காங்க. நீ இந்த பக்கம் இவனுங்க கூட சேர்ந்துக்கிட்டு நீ கந்து வட்டி வசூல் பண்ணிட்டு ஊர் ஊராக சுற்றி நீ வந்து பொறுக்கித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கியா, அது மட்டும் இல்லாமல் நீ என்ன வேலை பண்ணியிருக்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து அடிக்க போறாரு. உடனே வந்து நான் என்ன தப்பு பண்ணேன், நீங்கள் இதெல்லாம் ஒரு தப்பா, இதுக்காக நீ வந்து என்ன அடிக்க வரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நீ என்ன தப்பு பண்ணியா, நீ வந்து எங்கள் அம்மா கையிலேருந்து இந்த மாதிரி பணத்தை திருடி இருக்க, அதுவும் இந்த சிட்டி ஆளுங்களோட உதவினால, இது எல்லாத்தையுமே நான் சிசிடிவி ஃபுட்டேஜாக நான் எடுத்து வச்சிருக்கேன், இதை மட்டும் கொண்டு போய் உங்கள் வீட்டில் கொடுத்தேன்னு வச்சுக்கேன் என்ன ஆகும் தெரியுமா, இவ்வளோ நாள் நீ அங்கே சேர்த்து வச்ச எல்லா நல்ல பேருமே உடஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் இதை கொண்டு போய் நான் போலீஸில் கொடுத்தேன்னா நீ அவ்வளோதான், உள்ளே போய் கம்பி எண்ண வேண்டியதான், உன்னோட காலேஜ் வாழ்க்கையும் முடிஞ்சு போயிடும், அப்புறம் நீ இவனுங்க கூட தான் தெரு தெருவா நீ சுற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை கேட்டவொன்னே மீனாவோட தம்பியும் ரொம்ப பயந்துட்டு, இல்லை மாமா நான் அது தெரியாமல் பண்ணிட்டேன். என்னடா தெரியாமல் பண்ணிட்டேன், உனக்கு அவ்வளோ கொழுப்பு, இந்த கைதானடா திருடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட தம்பியோட கையை பிடிச்சி பயங்கரமாக முறுக்கி உடச்சிடுறாரு. இதை பார்த்தா நான் ஒரு பயங்கரமாக வலியில கத்துறாரு. இன்னொரு டைம் வந்து நான் உன்னை இங்கே பார்த்தேன்னு வச்சுக்கேன் உன்னை கொன்னே போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி முத்து அங்கேருந்து ரொம்ப கோபத்தோட கிளம்புறாரு. இந்த பக்கம் சிட்டியோட ஆளுங்கெல்லாம் வேறு வழி இல்லாமல் மீனாவோட தம்பியை கொண்டு போய் இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் மீனாவோட தம்பி வந்து இந்த விஷயம்லாம் வீட்டுக்கு தெரிஞ்சது அப்படின்னா நமக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி காலேஜ் ஸ்டெப்ஸ்ல இருந்து வழுக்கி விழுந்து இந்த மாதிரி கை உடஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் வந்து பதறி அடிச்சுட்டு ஹாஸ்பிட்டல் வந்து பார்க்குறாங்க. இந்த மாதிரி கை உடஞ்சிருக்கிறத பார்த்துட்டு பார்த்து வரக்கூடாதப்பா, ஏன்பா இந்த மாதிரி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. இன்னொரு பக்கம் மீனாவோட அம்மா வந்து இந்த மாதிரி வந்து மீனாக்கு கால் பண்ணி இந்த மாதிரி தம்பிக்கு இப்படி ஆயிடுச்சுமா, நீ வருவியாமா, நீ மாப்பிள்ளையும் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. உடனே வந்து மீனா வந்து அவசரப்பட்டு இந்த மாதிரி வந்து முத்துக்கு கால் பண்ணிட்டு இந்த மாதிரி என் தம்பி வந்து காலேஜிலேருந்து வழுக்கி விழுந்து கை உடஞ்சிருச்சாமா, அதனால நீங்களும் வாங்க நம்ம போய் பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே முத்து வந்து என்னால் வர முடியாது, எனக்கு ஒரு சவாரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட தம்பியை நினச்சி பயங்கர கோபத்தில் நான் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மறுக்கிறாரு. இந்த பக்கம் மீனாவும் ஏன் இப்படி பண்ணுறாரு, இதெல்லாம் பண்ண மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சரி வேறு வழி இல்லாமல் அவங்க மட்டும் பார்க்க போகிறாங்க. அப்போ வந்து இந்த மாதிரி மீனாவோட அம்மா சொல்கிறாங்க, மீனா வந்துட்டாங்க, மாப்பிள்ளையும் வராங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ இந்த மாதிரி மீனாவோட தம்பிக்கு பயங்கரமாக வந்து டென்ஷன் ஆகுது. ஐயோ போச்சுரா, மாமா வந்தாருன்னா இங்கே எல்லா விஷயத்தையும் உடச்சி போட்டுருவாரு, அப்புறம் நான் மாட்டிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நடுங்குறாங்க. இதை பார்த்த மீனாவும் என்னாச்சு, இந்த மாதிரி முத்து பேரை சொன்னோன்னா தம்பி ரொம்ப நடுங்குறானே, ஏதோ பண்ணிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து மீனாவோட அம்மா கேட்குறாங்க, எங்கே வரலையா மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, இல்லை அவங்களுக்கு கொஞ்சம் சவாரி இருக்கான், அதெல்லாம் முடிச்சுட்டு தான் வருவாங்களாம், இப்போ வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அது கேட்டோன்னா மறுபடியும் வந்து மீனாவோட தம்பி ரிலாக்ஸ்ட் ஆகுறாங்க. இதையுமே மீனா வந்து நோட் பண்ணுறாங்க. என்னாச்சு, ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அந்த பக்கம் நல்லா விசாரிச்சுட்டு நீங்கள் பார்த்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா அங்கேருந்து கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் நைட்டு வந்து முத்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வராரு. அப்போ மீனா வந்து எதுக்காக இந்த மாதிரி நீங்கள் தம்பியை பார்க்க வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க அப்படின்றாரு. எனக்கு வரல, எனக்கு வேலை இருந்துச்சு அதனால வரல, இதுக்கெல்லாம் ஒரு விஷயமா இதுக்கெல்லாம் கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்படுறாரு. இதை பார்த்தா மீனாவும் என்னாச்சு, இந்த மாதிரி முத்து என்கிட்ட எப்போவுமே கோவப்பட மாட்டாரு, ஏன் இப்படி வந்து எடுத்தறிஞ்சு பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க. இன்னொரு பக்கம் வந்து ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, இது என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும்னு ரொம்ப முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ரொம்ப சந்தேகத்தோட அப்படியே படுத்து தூங்குறாங்க. அடுத்த நாள் காலையில எழுந்திரிச்சு மறுபடியுமே முத்து வேலைக்கு கிளம்பும்போது சரியாவே வந்து மீனா கிட்ட பேசாமலே போறாங்க. இதை பார்த்த மீனாவும் ஏன் எதுக்காக என்கிட்ட சரியா பேச மாட்டேன்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துவை பார்த்து கேட்குறாங்க. அவரோட மனசுல நான் இந்த உண்மையெல்லாம் உனக்கு சொன்னேன் அப்படின்னா நீயே வந்து நல்லவளா இருக்கிறதுக்காக இந்த மாதிரி வந்து உன் மேலே பழியை போட்டுட்டு என் தம்பி தான் இந்த திருடினான்னு சொல்லி எங்கள் அம்மாட்ட ஒத்துக்குவேன். ஏற்கனவே இந்த வீட்டில் வந்து உன்னை போட்டு ரொம்ப கொடுமைப்படுத்திட்டு இருக்காங்க, நான் வேற இந்த உண்மையை சொல்லி நீ மறுபடியும் கஷ்டப்படணுமா, அது வேண்டாம், இது அப்படி என்னோடய போட்டு நான் இதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனசுக்குள்ளே சொல்லிட்டு அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அங்கேருந்து கிளம்ப பார்க்குறாரு. அந்த நேரம் வீட்டுக்குள்ள வந்து முத்துவோட பாட்டி வராங்க. பாட்டியை பார்த்தோன்னா முத்து சந்தோஷமாகிறாரு. என்ன பாட்டி இங்கே வரீங்க அப்படின்னு கேட்குறப்போ, இல்லைப்பா எனக்கு ரொம்ப நாளாக அங்கே இருந்து போர் அடிக்குது, இந்த மாதிரி வந்து உங்கள் கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்தேன். அது மட்டும் இல்லாமல் என்னாச்சு நீங்கள் டல்லாக இருக்கீங்க ஏன் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பாட்டி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் அவங்க அம்மாவை பார்த்து அண்ணாமலையும் என்னம்மா திடீர்னு வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைடா, எனக்கு அங்கே இருக்க முடியல, சரி கொஞ்ச நாள் உங்கள் கூட வந்து இருந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே நேரம் அங்கே வந்து ஹாலுக்கு விஜயாவும் வராங்க. விஜயா வந்தோடனே, விஜயா நான் இன்னும் கொஞ்ச நாள் இங்கே தான் இருக்க போகிறேன், போய் ஒரு காஃபி போட்டு எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே விஜயாவும் போச்சுரா, இதுக்கு மேலே இந்த வீட்டில் எல்லா வேலையும் நான் தான் செய்யணுமா, இந்த கிளை வந்தாலே இதான் ஒரு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு பக்கம் மனசில் நினச்சிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இந்த பக்கம் வந்து முத்து வந்து வீட்டை விட்டு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறப்போ பாட்டி நிறுத்தி, ஏண்டா அவன் பொண்டாட்டிட்டு சொல்லிட்டு போடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே போயிட்டு வர மீனா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஆனால் இந்த பக்கம் மீனாவோ எதுவுமே பேசாமல் அமைதியாக உட்காந்துருக்காங்க. இதை பார்த்த பாட்டியும் அதெல்லாம் கவலைப்படாத, குடும்பம்னாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரதான் செய்யும், அதுக்காக இப்படிலாம் பேசாமல் இருக்கக்கூடாது, எப்போவுமே புருஷன் வெளியே போகும்போது சிரிச்சு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. உடனே வந்து மீனாவும் எதை பற்றியுமே சரி யோசிக்காம ஓகே பாட்டி சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சிரிச்சுக்கிட்டே உள்ளே போகிறாங்க. ஆனால் இருந்தாலுமே மீனாவோட மனசுக்குள்ளே என்ன ஆச்சு, இந்த மாதிரி என்னோட தம்பிக்கும் என்னோட ஹஸ்பண்டுக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிக்கிறாங்க. மீனாக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிய வந்துச்சுன்னா இந்த வீட்டில் என்ன ஆகும் அப்படிங்கிறத இனி வரப்போகிற எபிசோட நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you guys, இன்னொரு வேற லெவல் வீடியோ நம்ம மீட் பண்ணலாம்.